நீங்கள் தனியாக போகவே கூடாத 3 முனியப்பன் கோயில்கள். இது மூணும் ரொம்பவே அமானுஷ்யமான கோயில்கள். மூணாவது இடத்துல மதுரை பாண்டிமுனி. இந்த கோயிலுக்கு தப்பான எண்ணத்தோட நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் செத்தே போயிடுவீங்க. இரவு நேரத்தில் இந்த பாண்டிமுனி கோயிலை சுற்றி வெறும் பேய்கள் தான் இருக்கும். ஏகப்பட்ட பேய்கள் சுற்றிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் தான் முனியப்பனோட பேசுகிற சத்தமோ, முனியப்பன் கத்துற சத்தமோ, பேய்ங்க கூட வேட்டையாடுற சத்தமோ ஏகப்பட்டது கேட்கும். அது மட்டும் இல்லாமல் இரவு டைமில் முனியப்பனுக்கு படைக்கிற உணவு காலையில் வந்து பார்த்தா இருக்கிறதே இல்லை. அதாவது முனியப்பன் அங்கே சிலையாக இருந்தாலும் அந்த உணவை சாப்பிட்டுட்டு இருக்காரு. உலகத்தில் இருக்கிற முனியப்பன்லேயே ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக கொடூரமாக காட்சி தர ஒரே முனியப்பன் இந்த பாண்டி முனியப்பன் தான். அதே சமயத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுலையும் அடிச்சுக்க முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெண்ணங்குடி முனியப்பன். இந்த முனியப்பன் இரவுல பேய்ங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கும். இதை பல பேர் பார்த்துருக்காங்க. முனியப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹைவேல இந்த முனியப்பன் நடந்து போகிறத பல பேர் பார்த்துருக்காங்க. இந்த ஹைவேல நடக்கிற எல்லா விபத்துகளையுமே இந்த முனியப்பன் தான் தடுத்து நிறுத்துறாரு. முனியப்பன் கோயில்களையே அதிக உயிர் பலி கேட்கக்கூடிய ஒரே முனியப்பன் கோயில் இந்த முனியப்பன் கோயில். கிட்டத்தட்ட இந்த கோவிலில் மட்டும் வாரத்துக்கு ஆயிரக்கணக்கான ஆடுகளையும் கோழிகளையும் பலி கொடுக்குறாங்க. முதல் இடத்துல இருக்கிறது மேட்டூர் முனியப்பன். இந்த மேட்டூர் முனியப்பனை பல பேர் இரவுல பார்த்ததா சொல்லியிருக்காங்க. பல பேர் இந்த முனியப்பன் மேட்டூர் அணை மேலே உட்காந்துருந்ததையும் அங்கே நடந்து போனதையும் பார்த்துருக்காங்க. இந்த முனியப்பன் கோயிலில் இரவு டைமில் ஏகப்பட்ட சத்தங்கள் வரும். அந்த சத்தங்கள் எல்லாமே கதற மாதிரியும் கத்துற மாதிரியும் ரொம்ப கொடூரமான சத்தங்கள் வரும். இந்த முனியப்பனை இரவு டைமில் யாருமே இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது நடுராத்திரி. ஸோ அப்படி பார்த்தாங்கன்னா அவங்க காலி ஆயிடுவாங்க. காரணம், இந்த முனியப்பன் ரொம்ப ரொம்ப கொடூரமாக ரொம்ப ரொம்ப கோவமாக இருப்பார் இரவு டைமில்.